வணக்கம், STR கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபரில் இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் கொண்டு வந்திருக்க வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் டே ஆஃபரான ப்ரைஸில் தான் இப்போ கொடுக்க போகிறோம். ஆனால் இது ஒன் டே ஆஃபர் கிடையாதுங்க. எல்லா ப்ரைஸுமே மார்க்கெட்டோட ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஷிஃப்ட் இருக்குது, செகண்ட் ஒன் சாண்ட்ரோ, இன்னொரு சாண்ட்ரோ, ஒரு ஆல்டோ, ஒரு லைனியா, ஒரு ஃபியஸ்டா. மொத்தம் ஒரு 6 வண்டி கொண்டு வந்திருக்கோம். 6 வண்டியுமே ரீசனான ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிள் நம்ம ஷிஃப்ட் பார்க்க போகிறோம். ஷிஃப்ட் 2007 மாடல், FC லைவ்ல இருக்குது. வண்டியோட கண்டிஷன் சூப்பராக இருக்குது. ரெண்டு ஓனர், VXI வேரியண்ட்டுங்க. இது பெட்ரோல் வண்டி. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. அலாய் வீல் போட்டிருக்காங்க. அலாய்ஸும் சூப்பராக இருக்குது. லைஃப்ஸாக போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் ஒரிஜினலாகவே ரொம்ப நீட் அண்ட் கிளியராகவே இருக்குது. ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. AC, power steering, power window வந்துடும். மியூசிக் பிளேயரும் இருக்குது. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஹிக்கிள் ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். Pure petrol vehicle. நம்ம இந்த வண்டியை கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனான ப்ரைஸ் தான். வெறும் 1,88,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை தரப்போகிறாங்க. நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். இந்த ப்ரைஸ்க்கு 2007 மாடல் ஷிஃப்ட்டு இவ்வளோ நீட் அண்ட் கிளியராக ஒரு அலாய் வீலோட power steering, power window, full ஆப்ஷனோட இந்த ப்ரைஸுக்கு கிடைக்குமான்னு பாருங்கள். மார்க்கெட்டில் எங்கேயுமே வாய்ப்பு இல்லை. கையில் ஒரு 40,000 இருந்தால் போதும், தாராளமாக வண்டி பேலன்ஸ் லோன் பண்ணி தராங்க. நெக்ஸ்ட் ஒன் 2007 மாடல் சாண்ட்ரோ. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரீசன் ப்ரைஸ் தான் இதையும் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பார்க்கலாம். டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு 40% இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பவர் ஸ்டீரிங், ஏசி வர டைப்பு. வண்டியோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ஒரு டென்டோ ஸ்க்ராட்ச் அந்த மாதிரி பெருசாலாம் ஒன்றும் இருக்காது. வெஹிக்கிள் கண்டிஷன், இன்ஜின் கண்டிஷனும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. 2028 வரையும் FC லைவ்ல இருக்குது. TN 63 registration தான், சென்னை நம்பர் கூட கிடையாதுங்க. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணிக்கிறது வெறும் 1,38,000. 1.80 வரையும் இன்றைக்கி டேட்டு வித்துட்டு இருக்காங்க. நம்ம 1.38 தான் கோட் பண்ணுறோம், ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து சின்ன நைஷோல் தான் பண்ணி தர போகிறோம். நெக்ஸ்ட் ஒன் இன்னொரு சாண்ட்ரோ இருக்குது. 2003 மாடல் ஜிங்க்கு, 25 வரையும் லைவ்ல இருக்குது. 4 வீல் அலாய்வீல் போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இது ஒரு லோ பட்ஜெட் வெஹிக்கிள். இந்த ப்ரைஸ்க்கு சாண்ட்ரோ எங்கேயுமே வாய்ப்பு இல்லை. இன்டீரியர் பாருங்கள். எக்ஸோ டைப் இது 4 பவர் விண்டோ வந்துடும். ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பைக்கிலோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனாக தான் கோட் பண்ணியிருக்கோம். மார்க்கெட் 1 1.10 வித்துட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் 78,000 ரூபாங்க. 78,000 ரூபாய்க்கு ஒரு கார் நீங்கள் ரேட்டுக்கு எடுக்கணும்னா வாய்ப்பே கிடையாது. அதுவும் ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃபுல் ஆப்ஷனோட இந்த ப்ரைஸ்க்கு யாராலையுமே தர முடியாது. நெக்ஸ்ட் ஒன் 2010 மாடல் அல்டோ, எஃப்சி லைவில் இருக்குது. இந்த வண்டியை மார்க்கெட்டோட பெஸ்ட்டாக தாங்க கொடுக்க போகிறோம். இன்றைக்கி ரேட்டுக்கு 2 ரூபா 2.25 ரூபா வித்துட்டு இருக்குங்க இந்த வண்டி. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 40% இருக்குது. இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரியர்லையும் பாருங்கள், ரியர்லையும் ரொம்ப நீட்டாக இருக்குது. LXI variant இது. இதோ மார்க்கெட்டோட பெஸ்ட்டாக தாங்க தரப்போகிறோம். திரும்பவும் ரிமைண்ட் பண்ணிக்கிறேன், இன்றைக்கி ரேட்டுக்கு மார்க்கெட்டு 2.25 ரூபா வரையும் வித்துட்டு இருக்கு. ஏன்னா ஓல்டு ஷேப் ஆல்டோ கிடைக்கிறது இல்லை, அதனால தான். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50,000 டிஃப்ரெண்ட்டில் தான் கோட் பண்ண போகிறோம். வெறும் 1,58,000 ரூபாய்க்கு ஒரு அல்டோ ரீசன் ப்ரைஸில் கையில் வெறும் 20,000 25,000 இருந்தால் போதும், தாராளமாக அந்த வண்டிக்கு லோன் பண்ணி தரேங்க. வண்டியோட கண்டிஷனும் அவ்வளோ நீட் அண்ட் கிளியராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் லீனியா 2009 மாடல், 10 ரெஜிஸ்ட்ரேஷன், எஃப்சி லைவ்ல இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2 ஓனரில் இருக்குது. டீசல் வண்டி, குவாட்ராஜெட் இன்ஜின் வாங்க, ஸ்விஃப்டோட இன்ஜின் வாங்க, அது எல்லாத்துக்குமே காட்ஃபாதர் ஆஃப் இன்ஜின் இதுதான். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனாக தான் கோட் பண்ணுறோம். இன்றைக்கி ரேட்டுக்கு 10 மாடல் ஒரு 3 ரூபாய்க்கும் போயிட்டுருக்கு. இது சடன் வெஹிக்கிள், ஸ்விஃப்ட் டிசைரோட ஸ்பேசஸில் தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். வண்டியோட அவுட்லுக் ஃபுல்லாக பாருங்கள், இன்டீரியர் ஃபுல்லாக பாருங்கள். நான் அதுக்கப்புறம் ப்ரைஸ் லாஸ்ட்டாக சொல்கிறேன். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். டிசைர் எடுத்தீங்கன்னா 3 எல்லாமே நீங்கள் எடுக்க முடியாது. இந்த லீனியாவை கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,78,000 ரூபா தாங்க. ஃபிக்ஸர் கிடையாது. இதில் இருந்து ஒரு பெஸ்ட்டான ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணி கொடுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் 2007 8 ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபியஸ்டா 28 வரையும் எஃப்சி லைவ்ல இருக்குது. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இது ஒரு கஸ்டமர் வெஹிக்கிள் பார்க்கிங் செல் வந்துருக்கு. அது இந்த ப்ரைஸ்க்கு செடன் கார் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ரீசனான ப்ரைஸ் தான் கோட் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர் பார்க்கறதுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்குது, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. Power steering, power window, AC எல்லாமே வந்துடும். உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான் இது. ரியர்லையும் பாருங்கள், ரியர்லையும் ரொம்பவே நீட்டாக இருக்கும். வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வண்டியும் மார்க்கெட்டோட பெஸ்ட்டாக தான் தரப்போகிறோம். மார்க்கெட்டில் 2.25 2.5 லேக் கோட் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,48,000 தான். ஃபிக்ஸ்ட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட் நெகோசியேஷன் பண்ணி தரலாம். நம்மகிட்ட இருக்க எல்லா வண்டியுமே சின்ன நெகோஷியபிளில் பண்ணி கொடுத்துடலாம். எல்லா வண்டியுமே லோன் ஆப்ஷன் இருக்குது லோக்கல் கஸ்டமருக்கு. அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்க முடிஞ்ச அளவுக்கு 2013 14க்கு மேலே இருக்க வெஹிக்கிள் பாருங்கள், தாராளமாக லோன் பண்ணி தரேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த வண்டியை வந்து நேரில் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த வண்டி அஃபோர்டபுளாக இருக்கோ அந்த வண்டி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு வண்டி செக் பண்ண தெரிஞ்சாலும் சரி, இல்லை உங்கள் சைடில் மெக்கானிக்கை செக் பண்ணாலும் சரி, அப்படி உங்களுக்கு யாருமே எந்த கண்டாக்ட்டுமே எனக்கு தெரியாதுங்க, நீங்களே செக் பண்ணி கொடுங்கனாலும் தாராளமாக பண்ணித்தரோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.